Subscribe to my channel.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டார். அவர்களுக்கு தன்னுடைய அபிடவிட்டில் காலன் இருபத்தாறு படிவெண் இருபத்தாறில் எந்த குற்ற வழக்கும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் மீது பத்துக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இதில் வந்து கன்னியாகுமரி டிசிபியில் வந்து ஒரு ஃபோர் டுவெண்ட்டி கேஸும், கோயம்புத்தூர் காவல் நிலையத்தில் சிசிபியில் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி கேஸும், கடம்பாவில் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி கேஸும் பெண்டிங் இருக்குது. இன்னை வரைக்கும் பெண்டிங் இருக்குது. இவர் மீது ஃபோர் டுவெண்ட்டி கேஸுக்கெல்லாம் நிறைய இருக்குது. இந்த கேஸுக்கெல்லாம் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் இதை மறைத்து விற்கிறார். வழக்குகள்லாம் ஒன்றுமே ஃபோர் டுவெண்ட்டி கேஸுகளை பற்றி எதுவுமே சொல்லலை இருபத்தி ஆறு காலானில். இதனால் நான் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இவருடைய மனுவை பரிசீலனைக்கு எடுக்கும் பொழுது தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று முறையிட்டேன். மாவட்ட ஆட்சித்தலைவரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது நான் பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கும், பாராளுமன்றத்தினுடைய விவகாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்தியாவுடைய சட்ட அமைச்சர் அவர்களுக்கும் இந்த ஒரு ஒரு குற்ற வழக்கு இருக்கக்கூடிய நபருக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடாது என்று இமெயில் வழியாகவும் ரிஜிஸ்டர் போஸ்ட் ஸ்பீட் போஸ்ட் வாயிலாகவும் வலியுறுத்தியிருக்கிறேன். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் எஸ்எல்பி அறுபத்தாறு பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று போன ஆண்டு உச்சநீதிமன்றம் இது போன்ற அபிடவிட்டுகளை மறைத்து தாக்கல் செய்தால் அவர்களுக்கு அவர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் உச்சநீதிமன்றம். ஆகவே இதையெல்லாம் மீறி பாராளுமன்ற உறுப்பினராக வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, இப்போ என்ன செய்யணும்? நீங்கள் பதவி நீக்கம் பண்ணணும், இடைத்தேர்தல் வரணுமா, மீண்டும் தேர்தல் நடத்தணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எப்படி?
ஒரு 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 வழக்கறிஞராக இருந்து கொண்டு தன்னுடைய அபிடவிட்டில் குற்ற வழக்குகளை மறைப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இந்திய தேர்தல் ஆணையம் இதில் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் முறையீடு செய்தேன். ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை பற்றி எதுவுமே கண்டுகொள்ளவே இல்லை. அவர் ஒருதலைபட்சமாக இருந்து நடந்ததன் காரணமாகத்தான் உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது.
அப்போ தேர்தல் ஆணையம் சரியாக இந்த தேர்தலை வேலை
தேர்தல் தேர்தல் நடத்தும் அலுவலர், தேர்தல் ஆணையத்தை நான் குறை சொல்லவில்லை, தேர்தல் நடத்தும் அலுவலராக இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இதை கண்டுகொள்ளவில்லை.
இப்போ இந்த தேர்தல் மீண்டும் நடத்தணும்.
அது உச்சநீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும். தேர்தல் தேர்தல் வந்து இப்போ தேர்தலாம் முடிஞ்சிட்டு அதனால் எடுக்கக்கூடிய அதிகாரம் அவர்களிடம் இருக்குது. உச்சநீதிமன்றம் வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் எந்த நடவடிக்கை எடுக்கிறது உச்சநீதிமன்ற கையில் இருக்குது.
இப்போ பதவி பிரமாணம் பண்ணுவதற்கு முன்பாக நீங்கள் நீதிமன்றத்தை நாட போகிறீங்களா?
பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடாது என்று ஏற்கனவே பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் அவர்களுக்கு மனு அனுப்பியிருக்கிறேன். பாராளுமன்ற செயலாளர் அதை மீறி அவர்கள் வந்து நடந்தால் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, பழைய தீர்ப்பின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரும். என்ன நடவடிக்கையாக இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தில் நடவடிக்கை எடுப்போம்.